இந்த நிதிநிலை அறிக்கை என்பது அனைத்து சமூகத்தின் அனைத்து தரப்பினரையும் கலந்தாலோசித்து இந்த நிதிநிலை அறிக்கை இந்த சட்டமன்றத்தின் முன் மாண்பு நிதியமைச்சர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது தமிழ்நாடு முதலமைச்சருடைய எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளாதார அறிஞர்கள் இடம்பெற்றிருக்கும் அந்த குழுவில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் புகழ்பெற்ற பொருளாதார அறிஞர்கள் திரு ரகுராம் ராஜன் திரு அரவிந்த் சுப்பிரமணியம் ஜான் ரேஸ் மட்டுமின்றி நோபல் பரிசு பெற்ற எஸ்தர் டெஃப்லோ உட்பட்ட அனைத்து பொருளாதார அறிஞர்கள் அவர்களிடம் கலந்து கலந்தாலோசிக்கப்பட்டது உலக புகழ்பெற்ற பொருளாதார அறிஞர்களிலிருந்து ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர்கள் வரை ஆலோசனை நடத்தப்பட்டது சம்பந்தப்பட்ட துறையினுடைய மாண்புமிகு அமைச்சர்கள் அதிகாரிகள் அவர்களில் இருந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வரை கருத்துக்கள் கேட்கப்பட்டன சமூக ஊடகங்களில் வந்த ஒரு சிறு செய்தி கூட ஒரு அழகிய ஒரு திட்டமாக உருவாகி இருக்கிறது அந்த வகையில் பரந்துபட்ட ஒரு ஆலோசனையை நடத்தி நிகழ்த்தி இந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை முன்னோட்டமாக குறித்து இது குறித்தான அந்த நிதி அறிக்கை குறித்தான ஒரு சில செய்திகளை உங்களுடைய பார்வைக்கு முன்வைக்க விரும்புகிறேன் தமிழ்நாட்டினுடைய அந்த பரப்பும் மக்கள் தொகை குறித்து ஒரு சின்ன ஒரு இது இட்ஸ் அ பர்ஸ்பெக்டிவ் ஐடியா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சுமார் ஏழு கோடி அநேகமாக இப்பொழுது எட்டு கோடியை தாண்டி இருக்கும் இது ஜெர்மனி நாட்டிற்கு நிகரான மக்கள் தொகை கொண்டது பரப்பளவை பார்த்தால் கிரீஸ் நாட்டினுடைய பரப்பை ஒத்தது நம்முடைய தமிழ்நாட்டின் பரப்பு நம்முடைய பொருளாதாரத்தின் அந்த அளவை பார்த்தால் அது ஃபின்லாண்ட் பவர் பர்ச்சேசிங் பாரிட்டி உட்பட அந்த படி பார்த்தால் நெதர்லாண்ட்ஸை ஒட்டியது நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டால் ஆறு சதவீத மக்கள் தொகை நான்கே நான்கு சதவீத பரப்பளவு ஆனால் நாம் நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு கொடுக்கும் பங்களிப்பு ஒன்பது சதவீதம் நம்முடைய பொருளாதாரம் எப்படி வளர்ந்து வருகிறது என்பது குறித்தான ஒரு சிறு இது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் கோவிட் பெருந்தொற்று அதிகமாக இருந்த காலம் அந்த காலத்திலேயே நாம் தேசிய சராசரியை விட அதிகமாக வளர்ந்தோம் தொடர்ந்து நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் தொடர்ச்சியாக தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டின் பொருளாதாரம் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை காட்டும் படம் நிதி பற்றாக்குறை ஃபிஸ்கல் டெஃபிசிட் தொடர்ச்சியாக குறைந்து கொண்டிருக்கிறது நம்மளுடைய ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்ட் படி மூன்று சதவீதம் என்பது குறியீடு அந்த மூன்று சதவீத குறியீடை இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நாம் எட்டுவோம் என்பதற்கான ஒரு எப்பொழுதுமே ஏன் இவ்வளவு கடன் வாங்குகிறோம் என்பது குறித்தான கேள்விகள் வரும் கடன் வாங்குவது என்பது அப்சலூட் நம்பரில் பார்க்காமல் பொருளாதாரத்தின் அளவை உட்பட்டு நாம் பார்ப்பது பொருளாதார வல்லுநர்களுடைய ஒரு கருத்து அந்த வகையில் நம்முடைய பொருளாதாரம் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது அதற்கேற்ப நாம் கடனை வாங்குகிறோமா என்பத கேள்வியை பல நேரம் பொருளாதார வல்லுநர்கள் வைப்பார்கள் அதற்கான பதிலை எதிர்பார்ப்பார்கள் நம்முடைய பொருளாதாரம் வளர்ந்து வருகிறது வளர்ந்து வரும் பொருளாதாரத்தில் இருபத்தி எட்டு சதவீதத்திற்கு கீழ் நீங்கள் கடன் ஒரு மாநிலம் கடன் வாங்கக்கூடும் வாங்கினால் டெட் சஸ்டைனபிலிட்டி இருக்கும் என்று நிதிக்குழு பரிந்துரைக்கிறது அந்த நிதிக்குழுவின் பரிந்துரைக்கு கீழாக குறைவாக அந்த வரம்புக்குள் தான் நம்மளுடைய கடன் வாங்கும் அளவு இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டும் அளவு இந்த இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறு சதவீதம் என்ற அளவில் நம்முடைய பொருளாதாரத்தில் இருபத்தி ஆறு சதவீதம் என்ற அளவில் நாம் நம்முடைய டெட் டு டெட் டு ஜிடிபி அந்த இது இருக்கும் என்று இந்த குறிப்பான இந்த இது செய்தி தெரிகிறது நம்முடைய வருவாய் பற்றாக்குறை வருவாய் பற்றாக்குறை உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கும் நம்முடைய வருவாய் வரவினங்களுக்கும் வரவின செலவினங்களுக்கும் உள்ள இடைவெளி அது எப்படி குறைந்து கொண்டிருக்கிறது என்று கோவிட் நேரத்தில் அதிகமாக இருந்தது எல்லா மாநிலங்களும் நாடு உட்பட அத்தனையுமே வந்து ரெவென்யூ டெபிசிட் அதிகமாக இருந்தது அது குறைந்து கொண்டே வந்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதமாக இருக்கும் கணக்கில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடம் நாம் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்தபோது போது நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி வருவாய் பற்றாக்குறையாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டு இந்த வருடமே நாம் மூன்றாய மூன்றாயிரம் கோடி குறைத்திருக்கிறோம் அடுத்த வருடம் இது நாற்பத்தி ஓராயிரம் கோடி அளவிற்கு இது குறை அந்த அளவுக்கு நம்மால் நிதி மேலாண்மை செய்ய முடிந்திருக்கிறது என்பது இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் கூட இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வரவேண்டிய பல நலத்திட்ட உதவிகள் வராமலேயே நாம் நாற்பத்தி ஓராயிரம் கோடி அளவிற்கு குறைத்திருக்கிறோம் வந்திருந்தால் இந்த வருவாய் குறை வருவாய் பற்றாக்குறையை இன்னும் குறைத்திருக்க முடியும் என்பது எங்களுடைய பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோட் மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்